கேழ்வரகு கஞ்சி செய்ய போகிறோம். அதுக்கு நைட்டே வந்து தேவையான அளவு கேழ்வரகு மாவு எடுத்து கரைச்சி வச்சுக்கணும். எனக்கு தேவையான அளவு நான் எடுத்து போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இந்த அளவு போட்டிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நான் நல்லா 2-3 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், கட்டி இல்லாமல் கரைச்சி நல்லா பாருங்கள். இந்த அளவு கரைச்சிக்கோங்க. தண்ணி மாதிரி கரைச்சிட்டு இது நைட்டு ஃபுல்லாக மூடி போட்டு ஊற வச்சுருங்க. காலைல எழுந்துச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. காலையில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. கிண்டியாச்சு. இப்போ இதை அடுப்பில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இது கெட்டி ஆகாது, ஏன்னா நைட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கிறதால கெட்டி ஆகாது, பிரச்சனை இல்லை. நல்லா கொதிக்குது. நல்லா கிண்டிகிட்டே இருங்க.
அன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. உங்களுக்கு தண்ணி வேணும்னா சைடில் ஹீட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்திருக்க, இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். காலையில் லங்ஸ்லாம் வரவே வராது. இந்த மாதிரி நைட்டே தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு காலையில் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கிண்டினீங்கன்னா லங்ஸே வராது. பயப்படாமல் கிண்டலாம். பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸாக இருக்கும் இது. வீக்லி ஒன்ஸு இதை செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து நான் ஊரில் இருந்துட்டு வந்த மாவு, கடையில் வாங்கலை. நல்லா வயலில் போட்டு நாங்களே பண்ண கேழ்வரகு, அதிலிருந்து எடுத்த மாவு இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், நல்லா தெறிக்குது. கொஞ்சம் பார்த்து கையில் படாமல் கிண்டிக்கோங்க. சிம்மில் தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். ஹையில் வச்சிங்கன்னா வேகாது. சிம்மிலே வச்சு கிண்டுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போது ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டுருங்க. மூடி போட்டு வேகட்டும். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெந்துச்சா வேகலையான்னு டவுட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு தண்ணியால் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள்.
ஒட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். ஒட்டலை பாருங்கள், வெந்துருச்சு. ஒட்டலை தண்ணியில் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒட்டலை. இப்போது இது வந்து கரைச்சும் குடிக்கலாம், ஆற வச்சுட்டு. இல்லைன்னா புளிக்குழம்பு வச்சு தொட்டு சாப்பிட்லாம். கருவாட்டு குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா புளிக்குழம்பு, ஏதாவது ஒரு புளிக்குழம்பு வச்சு தொட்டு சாப்பிடுங்க. இல்லைனா பருப்பு குழம்புலையும் நல்லா தான் இருக்கும். இது அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். இந்த ஹீட்லேயே கொஞ்சம் வேகும். அவ்வளோதான் இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் ragi kali. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you. Please like, share and subscribe my video. இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். பாய்.